இப்போ என்ன சமைச்சு வச்சிருக்கிறாங்க? நீத்துக்காயும் இறாலும் போட்டு சமைச்சிருக்காங்க.
இறாலும் போட்டு பால் கறி என்று கிடக்குது.
பால் கறி சமைச்சிருக்காங்க. நல்ல டேஸ்டாக இருக்கு. அம்மா திருக்கு கறி எப்படி சமைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி. இனி என்ன மாவுறது? தேசி புளி ஒன்று.
இனி தேசி புளி விட்டா சரியம்மா.
ஆ சரி சரி. என்ன
மற்ற மாம்பழங்களும் இருக்கு. இது சரியான அவ்வளவு மாத்தன்மை தான்.
ம் ம்
நல்ல இனிப்பும் இந்த புளிப்பும் நல்லா பழுத்தா சரியான இனிப்பா.
நல்ல மழை நல்லா இருக்கும்னு.
இன்னும் காணாதம்மா, இதிலும் கூட மழை பெய்யும். ஆனாலும் மழை இல்லாமையே நீங்கள் நடுக வந்து வந்து ஒரு போன வருஷம் வந்தது நல்ல மழை இல்லை தானேம்மா.
போன வருஷம் நாங்கள் ஆசைப்பட்டது மழை வரும். இப்போ நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்னா சாக்லேட் கேக். இங்கே வந்து நாங்கள் வாசனா கேக் சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா பிடிச்சிருச்சு. அப்போ இங்கே வந்து இன்றைக்கி தான் வாசனா கேக் ஆல்ரெடி சாப்பிட்டோம், தொடர் சாப்பிட போகிறோம். அப்போ வேண்டிட்டு வந்திருக்கு டீயும் போட்டு. இப்போ மார்னிங் 8 o'clock ஆகுது. நாங்கள் இப்போது டீயோட வாசனா கேக், அது மட்டுமா இங்கே இருக்க எவ்வளோ இருக்குது, பன் இருக்குது, க்ரீம் பன் இருக்குது. அது நாங்கள் மற்ற இடத்துல வாங்கி சாப்பிட்ருக்கோம் பேக்கில். வாசனாட பன் இன்னைக்கு தான் சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இங்கே கேக் இருக்குது, அப்புறம் டீ பன் இருக்குது. எனக்கு வீடியோ எடுக்க எனக்கு நல்ல பசி வந்துருச்சு. சாப்பிட்டுட்டு உங்களோட வீடியோ எடுத்து கண்டினியூ பண்ணுறேன் உறவுகளை. அம்மா, இது நீங்கள் வச்ச மாமரம் மோனே அம்மா?
ஆமாம்மா, இது 2022ஆம் ஆண்டு நானும் அண்ணையும் வந்து நின்று போனாங்க இந்த பாம்புக்கு சும்மா கன்றுகள் பார்ப்போம்.
ம் ம்
அப்போ இது அம்பலை மாங்கன்று தான் நல்ல இனம்னு சொன்னா போல ஈசன் சொன்னார், வேண்டி வைக்க போறியோ வந்து என்ன சரி என்று 650 ரூபா என்று சொல்லி இந்த கண்டவணி என்று எங்கட வளவுக்கு வச்சிருக்கலாம்.
ம் ம்
ஆனால் எங்கட வளவுக்கு எல்லாம் கொஞ்சம் பூக்கண்டுகள் அதுகள் என்று ஒரே இணை.
ம்
அப்போ 2022ஆம் ஆண்டு ஒரு 650 ரூபாய்க்கு ஒரு குட்டி கண்டா இந்த அளவு கண்டா வேணி என்று வச்சேன்.
ம்
அது ஒரு வருஷத்துலேயே 2023ஆம் ஆண்டு 2 தரம் காய்ச்சி போட்டுது. இவ்வளோ பெரிய காயல் ஒன்றும் காய்க்கல, கொஞ்சம் ஒரு 3 4 5 6 காயின்று தான் காய்ச்சது.
ம் ம்
இந்த முறை பார்த்தால் இப்போ தைக்கு ஒருக்கா காய்ச்சது. தையில காய்ச்சிருக்கைகளை ஈஸ்வரண்ண வந்தவர் வந்து எல்லாம் பிடுங்கி சாப்பிட்டு சந்தோஷப்பட்டவர்.
ம்
நாங்கள் வைக்க மரத்துல நாங்கள் பிடுங்கி சாப்பிட்றதுன்றவர் ஒரு தனி சந்தோஷம் எனக்கு.
அதான் அதான். ம்
அப்ப இப்ப திரும்ப ரெண்டாம் தானே இப்ப நீங்கள் வந்து நிற்கிறீங்க, உங்களுக்கு பிடுங்கி
ம் நேற்று ஒரு பழம் நான் ஆசையில் இதுன்னுட்டு மேலே மரத்தில் இருந்து அப்படியே கொத்தி விழுந்துச்சுது.
நேற்று தான்
சாப்பிட்டோம். டேஸ்ட் என்ன வேற லெவலில். அம்பலவி மாமரம்.
அம்பலம் இல்லாம இப்ப இதுக்கு நிறைய காய்கள் நாங்கள் இந்த கூடுதலாக அணில் இந்த பிரச்சனை தான் எல்லாம் அறுத்தறுத்தது கன காய்கள் கிடந்தது எல்லாம் அறுத்து வீழ்த்தி போட்டுட்டு பிறகு நாங்கள் போத்துல வெட்டி அந்த காய்க்கு காத்தோட்டம் வேணும்.
ம் ம் அதால தான். ம் இங்கே அதால தான் இதண்டு கட்டி இருக்கு அந்த என்னது. ம்
அப்போ அதுக்காண்டி தண்ணி போத்தல்கள் இருக்கு தானே, அந்த போத்தல்களை வெட்டி அதில் சின்ன கம்பியை போட்டு கொப்பில் கட்டி விடுறது அவை இந்த கிளையில்.
ஆ ஆ சரி சரி.
அப்போ கட்டி தான் இவைகளை வச்சிருக்கிறோம். இருந்து மெட்டாதுகள் என்னால் கிட்ட நின்று கட்டக்கூடியது இந்த ஸ்டூலை வச்சுட்டு கட்டுவேன்.
ம்
மேலதிகமாக கட்டாமல் மேலே கிடக்கிற எல்லாம் முத்தி போய் கிடக்குது.
ம்
நாங்கள் இப்போ மாங்காய் ஆஞ்சு ஒரு நல்ல முத்தலாக கிடக்குறது இப்போ அஞ்சு பழுக்க வச்சுட்டு சாப்பிடுவோம்.
ம் சரி சரி. நான் நேற்று முதல் பிடுங்குவோம் நான் நேற்று பார்த்தா படக்கண்டு மரத்துல இருந்து அப்படியே விழுந்துச்சு. நான் நல்ல பழம் நல்லா இருந்துச்சு, நல்ல டேஸ்டாக. நான் எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். நான் எல்லாம் அப்படியே உடனே வெட்டி சாப்பிட்டாச்சு.
சரி, இன்றைக்கு நாங்கள் பிடுங்கி வைக்க போகிறோம் தானே.
ம்
மற்ற மாம்பழங்களும் இருக்கு. இது சரியான அவ்வளவு மாத்தன்மை தானே.
ம் ம்
நல்ல இனிப்பும் இந்த புளிப்பும் நல்லா பழுத்தா சரியான இனிப்பா இருக்கும்.
ம்
சிலதுகள் அந்த இப்போ இப்படி இன்னும் 2 நாளையில நாங்கள் வெட்டுவோமா இருந்தா எல்லாமே அந்த இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த மாதிரி ஒரு நல்ல சுவையா இருக்கும்.
ம் நேற்று அந்த மரத்துல இருந்து குருவியோ இன்னும் கொத்திட்டு கீழே விழுத்துருச்சு.
மரத்துல இருந்து
அது சாப்பிட்டோம் அம்மா, வேற லெவல்ல இருந்துச்சு.
இப்ப பாருங்க உங்களோட மாங்காய் இந்த இப்ப காயா இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்களா இருந்தா பழம் ஆயிடும். அப்படி முத்தலா கிடக்குது.
ம் கொண்டு போயிட்டு பழுக்க வச்சு சாப்பிடும்.
நாங்கள் இப்ப கொண்டு போய் பழுக்க வச்சுட்டு நாளைக்கு இல்லாத நாளை அன்றைக்கு சாப்பிட்டுருவோம்.
ம்
குட்டி வெளியே போக போறீங்களா? வெளியே போக போறீங்களா? ஓ, என்ன செய்யணும்? குட்டி கேட்டு சிறக்கட்டா சிறக்கட்டா கேட்டு.
இப்போ அம்மா திருக்க மீன் கறி சமைக்க போகிறாங்க. அப்போது எனக்கு திருக்க மீனுன்னா ரொம்பவே பிடிக்கும். அது அந்த விறகு அடுப்பில் சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அம்மா நல்லா சமைப்பாங்க. அம்மா அதுவும் குயிக் குயிக்காக செஞ்சுருவா.
சமையலும்
ம் சின்ன வெங்காயம் போட்டு சமைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா. நம்ம சின்ன வெங்காயம், பெரிய பி வெங்காயம்.
திருக்க மீனுக்கு சின்ன வெங்காயம் நல்லா கூட போட்டு வதக்கி வெந்தயம் உள்ளி எல்லாம் கூட போட்டு வச்சா
ம் ம்
நல்ல டேஸ்டாக இருக்கும். சும்மாவே தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் இன்னும் கூட சுவையாக இருக்கும். அப்போ அதுக்காண்டி
ம் சரி சரி அம்மா, சமையல் சமையல். திருக்க மீன் போட போகிறோம். ஆனால் வந்துட்டு இங்கே வந்துட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் திருக்க மீன் சாப்பிட போகிறோம். அங்கே போயிட்டு வாங்கி ஃப்ரீசர் இந்த ஃப்ரோசன் பண்ணி சாப்பிட்டது நல்லாவே இல்லை. போன முறையும் வந்து ஒரு நாள் சமைச்சு சாப்பிட்டோம். அதுவும் எங்கேயோ அவசர அவசரமாக சாப்பிட்டது, வேறு சாப்பிட்ட மாதிரியும் இல்லை. அப்போ இன்றைக்கி அம்மா மத்தியானம் சமைச்சு நைட்டும் சாப்பிடுவோம்.
என்ன சமைச்சு வச்சிருக்கிறாங்க? நீத்துக்காயும் இறாலும் போட்டு சமைச்சிருக்காங்க.
இறாலும் போட்டு பால் கறி கிடக்குது.
பால் கறி சமைச்சிருக்காங்க. நல்ல டேஸ்டாக இருக்கும். இது எவ்வளோ பெரிய இறால். அம்மா சமைக்கிறது எல்லாமே வேற லெவல் டேஸ்டில் இருக்குமா. குயிக்காக செஞ்சுருவா. அம்மா திருக்கு கறி எப்படி சமைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி. இனி என்னம்மா வருது? தேசி புளி ஒன்று.
இனி தேசி புளி விட்டா சரியம்மா.
ஆ சரி சரி. என்ன வேற லெவலில் இருக்கு. இன்னைக்கு ஒரு பொடி என்னண்ணே?
ஓ அதான் இன்றைக்கு எல்லாருமா சேர்ந்து சாப்பிடுவோம்.
ம்.
நான் தூக்குறேன் அம்மா பார்க்குறேன்.
எங்க நாய்க்குட்டி குளிக்க பார்த்துக்கு எவ்வளவு கள்ளம் உண்டு. குட்டி வாங்க, குட்டி வாங்க குளிக்க. இங்க வரல. ஐயோ
குளிக்கிறது கல்லம் அம்மா அவ்வளவு.
வா சரி வாங்க.
எங்களுக்கே காலிலத்துல வைக்கப்படுது இல்லையம்மா, அவ்வளவு சூடு.
கரிய நிலம்பலா குட்டி வாங்க.
அழுமு அழுமு
இந்த முகமா இந்த இது என்னது இது குட்டி?
சைக்கிள் ஓடுது அம்மா. குழந்தை பிள்ளைகளுக்கு நாங்கள் சரும இதை எப்படின்னா
அம்மா கால் சுடுது வாங்க. இங்க வெள்ளி அம்மா அப்படி குளிச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
தள்ளி ஊற்றுவோம் அம்மா. என்ற காட்டே நின்றுட்டு அம்மா, சின்ன காட்டு வாசலை ஊற்றாம முதல் ஊற்றி போட்டு நான் குளிச்சாலும் பரவாயில்லையம்மா.
என்ன செய்யறாங்க?
இவருக்கு சைக்கிளோன் தேவையில்லை, சென்போவை எடுத்து எனி இருப்பார் அம்மா, எனி பிரச்சனை இல்லை. தண்ணியை நினைக்கும் வரைக்கும் தான் மூக்குவல் மூச்சுவல் அடைக்க நாங்கள் பெரிய காட்டுள்ளாக்க டக்குன்னு நின்று போவோம்.
அம்மா அங்க அவனை கட்டி போடுங்க.
குழந்தை பிள்ளைகளை கால் விடுக்க நிற்க வச்சோண்டு குளிக்க வாக்குற மாதிரி கிடக்கம்மா. சரி போனா சவிலோனம் ஒரு சொட்டு தந்துட்டு இன்றைக்கு போய் முடிஞ்சா தானே அம்மா தெரியும் எங்களுக்கு.
குட்டியா அம்மா எவ்வளவு பூவெல்லாம் பூத்து எத்தனை பூ பூத்தாலுமே நம்மட செம்பரத்துக்கு இருக்கிற வடிவு வராது.
உடுப்பின் அலுவல் பார்த்தா தானே அம்மா. அந்த அதுகளெல்லாம் பட
இல்லை இல்லை நீங்க தான் நிலையம்.
அதெல்லாம் பட்டு பட போகுது. அதுக்கு அந்த அட்மிய ரெண்டு நேற்று மரங்கண்டுகள் வெட்டுற அந்த பாம்கார போய் மனுஷன் வந்தது. அந்த வெள்ளை அழுக்கணவன் அதுக்கு அந்த அட்மியர் ரெண்டு ஒரு மருந்து இருக்காம், அதை வேண்டி ஸ்ப்ரே பண்ணி விட்டா இது நான் வேறு ரெண்டு தான் போட்டது.
ஆ சரி சரி, வரைக்க வேண்டிட்டு வந்தோம்டா. அம்மா எவ்வளவு அமுக்கவும் இந்த மழைக்கு தரேன்னு நினைக்கிறேன். நல்ல மழை பெய்யுது வெளியே. மழைன்னு சொன்னா போதும் மழை நின்றுடும், மொத்தம் ஒன்றும் பிரச்சனை. ஏன்னா போன முறை மழை வந்து கச்சான் சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வறுப்பம்மா அப்படின்னு நினைச்சாங்க. பிறகு சரி டூ லேட் ஆயிடுச்சுன்னுட்டு ஜோக்கர் சாப்பிட்ட வெளியே மழையை பார்த்துட்டு அவ்வளவுதான் மழை நின்றுடுச்சு. இன்னைக்கு அம்மா கச்சான் ஏரியாவே வறுத்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு வெதரை செக் பண்ணிட்டு இன்னைக்கு மழை வரும் அப்படின்னு. ஆனா சாப்பிட வலிக்கிட மழை நின்றுடும்.
ம். அது இங்கே தான் அந்த மழை நல்லா இருக்கும். இந்த மண் மணத்தோட. நாங்கள் அப்போலேருந்து எதிர்பார்த்துட்டு இருந்த மழை வரும் வரும் அப்படின்னு சொல்லி, ஆனால் இப்போ தான் வந்திருக்கு. நல்ல ஒரு அடிச்சு ஊற்றிச்சுன்னா ஓகே, நல்ல மழை பெஞ்சிச்சுன்னு சொல்லி சொன்னா ஓகே. நாங்கள் இங்கே நுழம்பு தானே, அப்போ அதால் நுழம்புக்கு புகையும் போட்டுட்டு இதில் இருக்கு இயற்கையாகவே இந்த புகைக்கு நுழம்பு ஒன்றும் வராது. இப்போ நாங்கள் நிற்கிற வரைக்கும், நாங்கள் போனதுக்கு பிறகு அம்மா இப்படித்தான் எல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. நுழம்புக்கு புகை போட்டு எல்லாம் செய்வாங்க. நாங்களும் இங்கே வந்தோன்னு சொன்னால் ஒரு முறையுமே வேப்பங்குலையை வெட்டிட்டு வந்துட்டு இதுதான் நல்லா புகையை போட்டோம்னு சொல்லி சொன்னால் இயற்கையாக எங்களுக்கு சுவாசிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். இந்த மழை சத்தம் வேற லெவல்ல இருக்கு. எப்படி அம்மா நல்ல மழை நல்லா இருக்கும்னு?
இன்னும் காணாதம்மா, இதிலும் கூட மழை பெய்யும். ஆனாலும் மழை இல்லாமையே நீங்கள் நடுக வந்து வந்து ஒரு போன வருஷம் வந்தது நல்ல மழை இல்லை தானேம்மா.
போன வருஷம் நாங்கள் ஆசைப்பட்டது மழை வரணும் வந்து. ஆனால் ஒரு நாள் போய் கிண்ணச்சியில் ஒருக்கா போயிட்டு நிற்க தான் சாப்பிட போய் அன்னைக்கு தான் மழை வந்துச்சுது.
ஓ மழை பெய்ததோ?
அப்போ பேனடை இதை பூட்டை திறந்து இதெல்லாம் விட்டுட்டு அதுக்கு ரெண்டு சாப்பிட்டோம்.
ஓ அதை சாப்பிட்டேன் நாங்கள் கிளிநொச்சியில்.
ஓ சாப்பிட்டோம். அப்போ பார்த்தா மழையோட பிறகு கொழும்புல மழை. நாங்கள் போகிறதுக்காக போய் நிற்கல ஒரு நாள் ஃபுல்லாக மழை தானே அம்மா. அப்போ கவலையாக இருந்துச்சு. இன்றைக்கு இந்த முறை பரவாயில்ல, யாழ்ப்பாணத்துல நல்ல மழை தான். நாங்கள் அன்றைக்கி
இன்றைக்கு தான் யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு மழையை பார்க்குறீங்க. அன்றைக்கு ஒருக்கா
நாங்கள் முதல்ல வந்தது, ஆனால் இந்த அளவுக்கு பெருசாக பெய்யலை தானே.
பெய்யல, சும்மா தூரி போட்டு போறது.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு பாருங்க, இவ்வளோ நிலமெல்லாம் நனைஞ்சு கொஞ்சம் குளிர்மையாண்டு பகல் அவ்வளோ வெயில்.
ம் ஆமா, காத்தே ஆடையில அமுக்கமா இருந்தது. ம்
ஆனால் நல்ல மழை, உங்களை பார்க்க சந்தோஷமா கிடக்குது அம்மா.
ம் ம்
அப்படி நல்லா இருக்குது மழை. மழைக்கு நாங்கள் கச்சானையும் பறித்து சாப்பிட்டு கொண்டு இதில் இருந்து மழை பார்த்து கொண்டு இருக்க சந்தோஷமா இருக்கு.
<laughs> ம் கச்சான குழந்தை அவ்வளவுதான், மழை ஓடிரும், மழை போயிடும்.
கச்சான் வந்தா இப்போ மழை போடும் தானே.
ம்
வந்து அதுக்குள்ள கூடு கட்டி போட்டு அதை பிடுங்கி வச்சுட்டோம்.
ம் ம்
அப்புறம் உடுப்ப நல்ல வடிவாகிறது வித்தியாசமா.
ம்
நான் வேண்டுறேன்டா இப்படி வேண்டுவேன், எல்லாரும் வேண்டுற மாதிரி பார்த்தா அதைத்தான் நானும் வேண்டுவேன்.
ம். இது வித்தியாசமா நல்லா இருக்கு.
வித்தியாசமா வடிவா இருக்குது இது.
ம் ம்.
ஆனா இப்போ முன்னுக்கு வந்த உடனே ஒரு
நாங்கள் அங்கே அது அந்த மணி அந்த வீட்டில் கத்திலன்றதான் அந்த கொழும்புக்கு போய்க்குள்ள வேண்டிட்டு வந்தோம். இன்னைக்கு தான் அதை போட்டோம். வேண்டிட்டு வந்து அப்படியே இருந்தது. அதான் அம்மா சொல்றாங்க. நாங்கள் முதல்ல ஒன்று வச்சிருந்தோம், ஆனா அதில் குளவி கூடு கட்டிருச்சு.
ம்
அப்ப அதால ம் இதன்னுச்சு. ம். மழைக்கு நல்லா இருக்கு என்ன? நல்லா மழை வெள்ளம் வரும் போல இருக்கு இன்னைக்கு மழையை பார்த்தா.
இன்றைக்கு வெள்ளம் வெள்ளம் வராட்டியும் பரவாயில்லையாமா, இப்படி விடியும் வரையும் பெய்திருந்தாங்க நல்ல இதா இருக்கும்.
ம்
நம்ம தோட்டம் துறவுகள் பூக்கண்டுகள் அதுகள் இதுகள் எல்லாத்துக்குமே.
ம் ம். தண்ணி தண்ணியோட நல்ல குளிர்மையா இருக்கும்.
ம் அது உங்களுக்கு அந்த பகலெல்லாம் சரியான வெக்கல் அந்த மழைக்கெல்லாம் பிடிச்சு போகும் அப்படி.
ம். ஆமா, காத்தே ஆடே இல்லையேம்மா. ம். ஃபேனை போட்டாலும் சுடு காத்துல வருது.
ம் இவ்வளவு மரம் செடிகள் நின்று இவ்வளவு வெக்க
வேண்டு போட்டு மழையும் இல்லை. ம் ம்
மழை பெய்த உடனே நல்ல ஒரு வாசையாக கிடக்குது. இல்லாட்டி ஃபேனை 24 மணித்தியாலும் திறந்து விட்டுட்டு ஃபேனில் சுற்றி கொண்டு இருக்கிறது.
ம் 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 ம்.